Hi hello friends, welcome back to Roadside Ambanis. எல்லாம் தமிழக வெற்றிக் கழக தோழர்களுக்கும் பொதுமக்களாகிய அனைவருக்கும் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இந்த புக்கு லான்ச் முடிஞ்சுது. அம்பேத்கரோட எல்லாருக்குமான தலைவர்ன்றோட புக்கோட லான்ச் வந்து முடிஞ்சுது. நம்ம தலைவர் வந்திருந்தார். ஸோ அதோட ஸ்பீச்செல்லாம் பார்த்தீங்கன்னா வேறு லெவல் ட்ரெண்டிங்காக இருந்ததுன்னு சொல்லலாம். ஸோ இருந்தாலும் நிறைய இடத்துல நெகட்டிவிட்டி, அதாவது இந்த லான்ச்சுக்கு முன்னாடியும் இந்த லான்ச் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நிறைய நெகட்டிவ் ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க. ஸோ நமக்கு அது ஒரு விஷயமே கிடையாதுங்க. ஆனால் நம்ம தோழர்கள் அதுக்கு பதில் அளிக்கிற விதமாகவும் சரி நிறைய விஷயங்கள் ரிப்ளை கொடுத்து தான் இருக்காங்க. இருந்தாலும் சில விஷயங்கள் நம்ம அட்ரஸ் பண்ணி ஆகணும். சில விஷயங்கள் என் பார்வைக்கு வந்தது. நிறைய பேர் என்ன டேக் பண்ணி, என்ன ப்ரோ நம்ம மாவட்ட தலைவரே இப்படி பண்ணலாமா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்குறாரு. நிறைய விஷயங்களை என்ன டேக் பண்ணி நிறைய விஷயங்கள் வந்தது. ஸோ எப்போவுமே நம்மளுக்கு இதுக்கு பதில் சொல்கிறதே வேலையாக போச்சு. அதுக்கு ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சைடு இருக்கிற விஷயம் மக்களுக்கு தெரியப்படுத்தணும். அதாவது நம்ம இதெல்லாம் பண்ணலை, இதெல்லாம் பண்ணது வேறு டீமு, ஸோ இது வந்து சுற்றி நடக்குது. ஆனால் வேறு கட்சியிலலாம் இது பதில் சொல்கிறாங்களா இல்லையான்ற எனக்கு தெரியல. நிறைய நெகட்டிவ்லாம் வந்து அவங்க வாயே திறக்க மாட்டாங்க. ரீசன் என்ன, அதை அவங்க பண்ணியிருப்பாங்க. இந்த விஷயம் நம்ம அட்ரஸ் பண்ணி ஆகணும். ரீசன் என்னன்னா இதுக்கும் நமக்கும் சம்மந்தமே கிடையாது, வெளியே நடக்கிற சதி வேலைகள். ஸோ அதனால தான் இந்த வீடியோ பண்ண வந்திருக்கேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அம்பேத்கர் அவர்களோட நூல் வெளியீட்டு விழாக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் ஒரு போஸ்டர் ஒன்று பயங்கரமாக வைரல் சுற்றிட்டு இருக்கு. அதாவது தேனி மாவட்ட தலைவர் லெஃப்ட் பண்ணினா உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சமீபத்தில் நம்ம வீடியோவில் அவரை பற்றி நம்ம பேசியிருந்தோம். அவர் பண்ண நிறைய நல்ல விஷயங்களை பற்றி பேசியிருந்தோம். நிறைய நெகட்டிவான விஷயம் அவரை சுற்றி நடக்கிறதையும் அதை பற்றியும் நம்ம அட்ரஸ் பண்ணியிருந்தோம். ஸோ அவரோட பேரையும் தளபதி கூட அவர் எடுத்த ஃபோட்டோவும் வச்சு லெஃப்ட் பாண்டி அவரோட பதவி தமிழக வெற்றி கழகத்தில் தேனி மாவட்ட தலைவரும் போட்டு நம்ம விஜயண்ணனோட ஃபோட்டோ போட்டு ஒரு போஸ்டர் வருது. அதாவது 41 நாளுக்கு பிறகு பனையூர்லேருந்து வெளியே வரும் தலைவர் விஜய் அவர்களே வருக வருக என வரவேற்கிறோம்னு சொல்லி ஒரு போஸ்டர் ஒன்று சர்க்குலேட் ஆகுது. என்னோட வாட்ஸ்அப் குரூப்புக்கு நிறைய நண்பர்கள் அனுப்பிச்சிருந்தாங்க. என்ன ப்ரோ மாவட்ட தலைவர்னா இவ்வளோ கிரிஞ்சாக பண்ணுறாரு, இவர் கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டாரா, இந்த மாதிரிலாம் பண்ணலாமா? அதை பார்க்கும்போது எப்படின்னா ஒரிஜினலாக செவுத்துல போஸ்டர் ஒட்டி வச்சிருந்தா எப்படி இருக்கும், அதே மாதிரி லைவாக இருந்தது போஸ்டர். நானும் யோசித்தேன், எப்படி இது இந்த மாதிரிலாம் பண்ண வாய்ப்புகளே இல்லையே, இது என்ன விஷயம்னு சொல்லி ஆன்லைனில் உள்ளே போகும்போது அதோட கமெண்ட்ஸ் எல்லாம் படிக்கும்போது தான் தெரிஞ்சுது பக்காவாக ஃபேக்காக எடிட் பண்ணியிருக்காங்க அந்த விஷயத்தை. அதாவது வேற ஒருத்தர் பண்ண விஷயம் வேற ஒரு போஸ்டரை எடுத்துகிட்டு வந்து அதில் கண்டென்ட்டை மட்டும் மாற்றி இவரோட ஃபோட்டோ வச்சு பண்ணிங்க. ஆல்ரெடி இவர் மேலே நெகட்டிவ் நிறைய ஸ்ப்ரெட் பண்ணிகிட்டு இருக்காங்க. நம்ம முடிஞ்ச அளவுக்கு அதோட உண்மையான விஷயங்கள் அதோட விஷயங்களெல்லாம் நம்ம பேக் டு பேக் அதை தெரியப்படுத்திட்டு இருக்கோம். நம்ம சேனல் மூலியமாகவும் பொதுமக்களுக்கு நிறைய விஷயங்கள் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஸோ அதே அவர் பேரை வச்சு டேமேஜ் பண்ணணும்னு சொல்லி அவரோட போஸ்டரை வச்சு அதை வந்து சர்க்குலேட் பண்ணிட்டாங்க. நிறைய இடத்துல மீம்ஸ் பேஜ்லேயும் சரி நிறைய இடத்துல இதை பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதோட ஒரிஜினல் என்னன்னு தெரிஞ்சோன்னு நிறைய பேர் அதையும் ஷேர் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ இதை கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸுக்கும் நம்ம தோழர்களும் இதை அட்ரஸ் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ இது நிஜமாலே வருத்தமாக இருந்தது. அவர் எனக்கே ரொம்ப வருத்தமாக இருந்ததுன்னா அந்த மாவட்ட தலைவருக்கு எந்த அளவுக்கு வருத்தமாக இருந்திருக்கும். ஸோ ஒரு முக்கியமான ஒரு நிகழ்ச்சி, ஸோ தலைவர் வராருன்னும் போது அந்த ஒரு போஸ்டர் கண்டிப்பாக ட்ரெண்ட் பண்ணானுங்க. அது யார் பண்ணியிருந்தாலும் இந்த மாதிரி ஒரு தரைக்குறைவான வேலைகளை பண்ணுறவங்க கொஞ்சம் யோசித்து பண்ணுங்கள். இது ஆரோக்கியமான விஷயமே கிடையாது. நம்ம வாக்குவாதம் சொல்கிறோம், அரசியலில் கொள்கைகளை பற்றி பேசுகிறோம், இதெல்லாம் இருந்தால் ஆரோக்கியமான விஷயம். இந்த மாதிரி கீழ்த்தளமாக இந்த சின்ன பசங்க பண்ணுற மாதிரி ஆக்டிவிஸ்ட்லாம் பண்ணும்போது கொஞ்சம் வருத்தமாக இருக்குது. இதை கூட விட்டுடலாங்க. அதுக்கப்புறம் ஸ்பீச், நம்ம தலைவரோட ஸ்பீச் முடிஞ்சு எல்லாம் கிளம்பிட்டாங்க. நியூஸ்லலாம் பயங்கரமாக ட்ரெண்டிங். ஆனால் குறிப்பிட்ட ஒரு சேனல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா அதை கட் பண்ணி போட்டிருக்காங்க. அது எப்படி போட்டிருக்காங்கன்னா, இந்த சைடு மாநாடுல நம்ம தலைவர் தளபதி அவர்கள் பேசின ஸ்பீச்சு, இந்த சைடு அதே ஒரே வீடியோ தான். இந்த சைடு பார்த்தீங்கன்னா இங்கே அம்பேத்கரோட ஃபங்க்ஷன் நூல் வெளியீட்டு விழாவில் தலைவர் பேசினது. அதாவது ஒரே ஃப்ரேமில் அன்று இன்று அப்படின்னு சொல்லி அந்த வீடியோவை போடுறாங்க. அதில் என்னென்னா விஜய் நம்ம பார்த்தீங்கன்னா மாநாட்டில் சொல்லிப்பார், அவர்களே பொதுச் செயலாளர் அவர்களே, அது மாதிரி வெங்கட்ராமன் அவர்களே பொருளாளர், அந்த மாதிரி அவர் உங்களோட கேட்டகரி வச்சு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு விஷயம் சொல்லுவார். எதுக்குங்க அவர்களே இவர்களே எல்லாம், நம்ம எல்லாருமே ஒன்று, இந்த ஃபார்மேட்டே நம்ம மாற்றிடலான்ற மாதிரி ஒரு ஸ்பீச் ஒன்று கொடுத்துருந்தாரு. ஆனால் இந்த நூல் வெளியீட்டு விழாவில் பார்த்தீங்கன்னா ஸ்டேஜில் உட்காந்துருக்கவங்கள ஆதவ் அர்ஜுனா அவர்களே, நீதிபதி அவர்களே, எல்லாமே அவர்களே வச்சு பேசியிருந்தாங்க. இதையும் அதையும் கம்பேர் பண்ணி அங்கே மட்டும் இவர் இப்படி பேசிட்டாரு, உடனே முட்டு கொடுக்கறதுக்கு நிறைய பேர் வந்துட்டாங்க. கட்சியில் இருக்கிறவங்க, ஆளுங்கட்சியில் இருக்கிறவங்களாம் பார்த்து விஜய் அன்று ஒன்று சொன்னார், சீமானை மட்டும் நீங்கள் எதிர்மறையாக சொல்கிறீங்க, அவர் அன்னைக்கு ஒன்று பேசுகிறார் இன்னைக்கு ஒன்று பேசுகிறாருன்ட்டு, உங்கள் தலைவர் என்ன பண்ணியிருக்காருன்னு சொல்லி இதை வந்து ட்ரெண்ட் பண்ணுறாங்க. ஸோ பேசிக்காக காமன் சென்ஸ் இருக்கிறவங்க இந்த வீடியோவை பார்த்தா இந்த மாதிரி பேசியிருக்க வாய்ப்புகள் இல்லை. ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாநாட்டில் அவர் பேசும்போது ஸ்டேஜில் உட்காந்துருந்தவங்க, அதாவது அவரை சுற்றி உட்காந்துருந்தவங்க மாநில நிர்வாகிங்க, ஆனந்த் சாராக இருக்கட்டும், ஜெனரல் செக்ரட்டரி ஆனந்த் சாராக இருக்கட்டும், பொருளாளரான வெங்கட்ராமன் சாராக இருக்கட்டும், மற்றும் மாநிலத்தில் போஸ்டிங் போட்டிருக்க தாகிரா பானுவாக இருக்கட்டும், ஸோ ராஜசேகராக இருக்கட்டும், இவங்கெல்லாம் ஸ்டேஜில் உட்காந்துருக்காங்க. அது மட்டும் இல்லை, பல மாவட்ட தலைவர்கள் நம்ம கட்சியை சேர்ந்தவங்க உட்காந்துருக்காங்க. ஸோ அங்கே விஜய் நான் அட்ரஸ் பண்ணுறது நம்ம குடும்பத்தை, அங்கே வந்திருக்கிறவங்க எல்லாமே தோழர்கள், எல்லாருமே அட்ரஸ் பண்ணும்போது இனிமேல் நம்மளுக்குள்ள இந்த அவர்களே இவர்களெல்லாம் தேவையே கிடையாது, நம்ம எல்லாருமே ஒன்று, நம்ம எல்லாருமே சமம், என் நெஞ்சில் குடியிருக்கும்னு சொல்லி அந்த ஃபோர்ஸில் அந்த விஷயத்த அவர் சொல்லியிருந்தார். ஸோ நம்ம ஃபேமிலியில் ஒரு விஷயம் பேசும்போது அது எப்படி இருக்கும், அவர் கரெக்டாக பேசியிருக்கார். ஆனால் பொது மேடையில் வேறு கட்சியை சார்ந்தவங்க, அதாவது துணை பொதுச் செயலாளர், விடுதலை சிறுத்தை கட்சியோட துணை பொதுச் செயலாளர் இருந்தார். ஸோ அங்கே இருக்கிறவங்கெல்லாம் வேறு வேறு, அம்பேத்கர் அவர்களோட பேரன் எல்லாருமே வேறு வேறு ஆளுங்க. அங்கே யாருமே தமிழக வெற்றி கழகத்தோட நிர்வாகி கிடையாது ஸ்டேஜில் உட்காராங்க. அங்கே போயிட்டு அவர்களே இல்லாமல் மரியாதை குறைவாக பேசுகிறது எனக்கு தெரிஞ்சு அது கரெக்டாக தான் விஜய் அண்ணா பண்ணியிருக்காரு. கரெக்டான விஷயம் அந்த இடத்துல அவர்களே போட்டு அதையும் இதையும் ஒரு நம்ம குடும்ப விழாவும் மற்றும் வெளி விழாவும் ரெண்டுத்தையும் கலந்து பேசுகிறதுல எனக்கு உடன்பாடு இல்லை. இது காமன் சென்ஸ் இருந்தால் இவங்க அதை பற்றி பேசியிருக்க மாட்டாங்க. இதை பார்க்கும்போது கொஞ்சம் சிரிப்பாக இருந்தது. இதை வந்து என்ன எதுக்கு இதில் டேக் பண்ணி போடுறாங்கன்னு தெரியல. ப்ரோ இது என்ன ப்ரோ, இது நியாயமா ப்ரோ அப்படின்னு சொல்லி என்னை கலாய்க்கிறாங்களாமா. ஸோ இதை பார்க்கும்போது இன்ஸ்டாகிராமில் தான் இந்த போஸ்ட் பார்த்தேன். பார்க்கும்போது சிரிப்பாக இருந்தது. இதை அட்ரஸ் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ இதுதாங்க விஷயம். இந்த மாதிரி நிறைய நெகட்டிவிட்டி ஸ்ப்ரெட் பண்ணுறாங்க, மார்ஃபிங் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஏன் முன்னாடியே தெரியும், அரசியல் களத்துக்கு விஜய் அண்ணா வரும்போது சினிமாவில் எந்த அளவுக்கு விமர்சனம் இருந்ததோ, சினிமாவில் எந்த அளவுக்கு மீம்ஸ் போட்டாங்களோ, நம்ம எவ்வளோ தாக்குனாங்களோ அதை விட டபுள் மடங்கு ட்ரிபிள் மடங்கு இருக்கும், சேத்துல காலை வைக்கிறீங்கன்ற மாதிரி ஏகப்பட்ட பேர் பேசின பேச்செல்லாம் என் காதுக்கு வந்தது. ஸோ அப்போது ஒரு விஷயம் தான் நான் சொன்னேன், இப்போ அரசியல் ஒரு சாக்கடையாக கூட இருக்கலாம். அது எங்கள் விஜய் அண்ணனோட பாதம் படுற வரைக்கும் விஜய் அண்ணன் உள்ளே இறங்கிட்டாருன்னா அதை மாற்றுறதுக்கான வேலைகள் என்னமோ அதை தான் பார்ப்பார். அது கூட நாங்கள் எப்பவுமே உறுதுணையாக இருப்போம்ன்றதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். ஸோ பார்ப்போம், அரசியல் வந்துச்சு 2026 கண்டிப்பாக வெற்றி நம்ம கையில் தான் இருக்குது. இந்த வீடியோ பார்க்குற தோழருக்கு ஒரே ஒரு ரிக்வஸ்ட் தான் வச்சுருக்கிறேன், இறங்கி ஒர்க் பண்ணுங்கள் எல்லாருமே. நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ஒரு ஓட்டு வாங்கி கொடுத்தோன்னா அது அவங்களால இன்னொரு ஓட்டு நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி தான் மாற்றணும். நிறைய யங்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்திருக்காங்க, பார்ப்போமே என்ன டிஃப்ரென்ஸ் வருது. ஆனால் அவர் பண்ணுற விஷயங்கள், ஆனால் நான் இத்தனை நாள் அவர் கூட ட்ராவல் பண்ணதில் எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள், அவரோட சிந்தனையும் அவரோட தெளிவும் எல்லாம் எனக்கு பயங்கரமாக ஈர்த்திருக்கு. எப்போவுமே ஒரு அரசியல்வாதி எப்போவுமே வரும்போது நீங்கள் பார்த்துருப்பீங்க, காரில் வந்து இறங்குவாங்க, ப்ரெஸ்ஸை பார்ப்பாங்க, போவாங்கன்றதான் அரசியலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நான் விஜய் அண்ணங்கிட்ட பார்க்குற ஒரு மாற்றம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவர் எல்லா நிகழ்வுக்கும் வருவோம். இப்போ நிவாரண நிதிக்கு வந்திருந்தார், அதுக்கு முன்னாடி விவசாயிகளை சந்திக்க வந்திருந்தார், தீர்மானங்களுக்கு பனையூர் வந்திருக்காரு, இப்போ சமீபமாக நிறைய வாட்டி வந்திருக்காரு. வெளியே வந்து நிறைய பேர் அட்ரஸ் பண்ணும்போதெல்லாம் அவர் கையில் பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி ஒரு வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன், கையில் ஒரு பேகும் கைமாக தான் வர்றாரு, உள்ளே எப்போவுமே ஃபைல்ஸ் இருக்குது. ஸோ நல்லா சர்ச் பண்ணி நல்லா யோசித்து இதை எதை பேசலாம், இதை எதை பண்ணலாம், மக்களுக்கு இதுதான் தேவைன்னு சொல்லி நல்லா மேப்பை ரெடி பண்ணி இறங்குறாரு. ஸோ அந்த மாதிரி ஒரு மனிதருக்கு நம்ம கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி ஆகணும். இவ்வளோ விஷயத்தை இவ்வளோ புகழை விட்டு தள்ளிட்டு அரசியலுக்குள்ளே வராரு, கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் பண்ணி ஆகணும். ஸோ இந்த வீடியோ பார்க்குறவங்களாம் உங்களுக்கு ஒரு விஷயம் புரிஞ்சிருக்கும், நெகட்டிவிட்டி தமிழக வெற்றி கழகத்தை சுற்றி 24 மணி நேரமும் சுற்றி தான் இருக்குது. அதெல்லாம் தாண்டி தான் நம்ம வரணும். ஸோ அதை சொல்கிறது தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழக வெற்றி கழகத்தை பற்றியும் தளபதி விஜய் அண்ணனை பற்றியும் ஃப்யூச்சர் நம்ம என்னென்ன பண்ண போகிறோம், நம்மளோட எக்ஸ்க்ளூசிவ் எல்லா நியூஸும் முடிஞ்ச அளவுக்கு என்னால் கொண்டு வந்து சேர்க்க முடிஞ்ச அளவுக்கு கொண்டு வந்து சேர்க்குறேன். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்னும் நிறைய வீடியோ சந்திப்போங்க. டாடா, டேக் கேர், பாபாய். நான் உங்கள் ஏஜே. நன்றி.